ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்லச் சிரித்தால் என்ன, இதழ் விரித்தால் என்ன. ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்லச் சிரித்தால் என்ன, இதழ் விரித்தால் என்ன. மலர்கள் சிரிக்கும் கொடியில், அலைகள் சிரிக்கும் கடலில், நிலவு சிரிக்கும் இரவில் நீயும் சிரித்தால் என்ன. ஆனந்தம் இன்று ஆரம்பம். அற்புதமானவர்களே, இந்த ஆனந்தம் இன்று ஆரம்பம். இந்த ஆனந்தம் தான் இன்னைக்கு இந்த வாழ்க்கை திறவுகளுடைய மைய கருத்து. நிறைய பேசியிருக்கோம். நூற்றி முப்பத்தி நாலு நினைக்கிறேன், நூற்றி முப்பத்தி நாலு பகுதி போயிட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதிக்கு வந்திருக்கிறோம் நம்ம. பாருங்க, ஆனந்தம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் இத்தனை மனிதர்களுடைய சமூகத்தில் நாம் இன்னும் அந்த பரவசத்தை உணரவே இல்லை. பொதுவாக என்ன சொல்கிறாங்க ஆன்மீகத்தினுடைய ஏலாளர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, சுகத்துக்கு துக்கம்னு ஒரு எதிர்ப்பதம் இருக்குது, பிரேமைக்கு வெறுப்பு அப்படின்னு ஒரு எதிர்ப்பதம் இருக்குது, ஜனனத்துக்கு மரணம்னு ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பதம் இருக்குது, இது மாதிரி எல்லாத்துக்கும் எதிர்ப்பதம் இருக்குது, ஆனந்தத்துக்கு கிடையவே கிடையாதுன்றாங்க. ஏன்னா ஆனந்தம் என்பது சுகமும் துக்கமும் அற்ற நிலை, இதுதான் ஆனந்தம். நமக்கு பிரச்சனை என்னன்னா, நம்ம எல்லாருமே அந்த ஆனந்தத்தோடு தான் பிறந்திருக்கிறோம், பரமானந்தத்தோடு தான் பிறந்திருக்கிறோம். சச்சிதானந்தம் சச்சிதானந்தம்னு சொல்லுவாங்க. அந்த சத்து சித்து ஆனந்தம், இந்த மூன்று விஷயம்தான். இந்த மூன்றை நம்ம உணர வேண்டியது ஒன்று தான், ஆனால் மூன்றாக இருக்கிறது. எப்படி வந்து படைத்தல், காத்தல், அழித்தல் சொல்கிறோம்ல, எப்படி வந்து புரோட்டீன், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் சொல்கிறோம்ல, அதே மாதிரி நம்ம இந்த மூன்று நிலைகளையும் ஒரு நிலையில் தான் வருது, ஆனால் அந்த மூன்று நிலையை பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் சத் சித் ஆனந்தம்னு சொல்லுவாங்க. சத்துன்னா இருப்பு நிலை, எக்ஸிஸ்டன்ஸ். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, இருக்கிறேன், நான் இருக்கிறேன், இருப்பாய் இருக்கிறேன். நான் இருக்கிறேன்னு சொல்லும்போது அகங்காரம் ஆயிடுது. எப்படி வந்து மலை, செடி, கொடி, பாறை, உயிர்கள் எல்லாம் இருக்குதோ அதை போல நானும் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் அந்த இருப்பு நிலை சகஜமாக இருக்குது. நான் இருக்கிறேங்கிற நான் இருக்கு பாருங்க, அதைத்தான் சொல்லுவாங்க. நான்கிறது யானை, இருக்கிறேங்கிற இருப்பு நிலை இருக்கு பாருங்க, அது வாழ்னுவாங்க. அதாவது வால் இல்லாமல் யானை இருக்கு, யானை இருக்கலாம், ஆனால் யானை இல்லாமல் வால் இருக்க முடியல. அதுதான் இப்போ நம்ம நிலைன்னுவார் ஓஷோ அவர்கள். என்ன சொல்லுவார்னா, நாம் என்ன பண்ணுறோம், அந்த நான் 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 சொல்லி ஒரு காயத்தை நாம் இப்போ கையிலேயே வச்சிருக்கிறோம். அந்த நானுங்கிறது தான் அகங்காரம். அதனால தான் திரு mgr ஒரு பாடல்ல, ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. அற்புதமான வரி.
நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை அப்படிங்கிறார். அதனால்தான் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னுவார் துறவுல விற்பார் ஐயா. என்ன காரணம்னா, இந்த நானை நம்ம விட மாட்டேங்கிறோம். இந்த நானை எப்போ விட முடியும் தெரியுமா? அகங்காரம் இல்லாத போது, அகம் பாவம் இல்லாத போது. அந்த அகங்காரம் அகம் பாவம் எப்போது உருவாகும் தெரியுமா? சுயநலமா இருக்கிற போது, சுயநலத்தையே நினைக்கிற போது. அதனால தான் முகமது நபி ஐயா அவர்கள், இப்போ நல்ல ரமலான் நோன்பு காலம் இது, அவர் சொன்ன ஒரு வாக்கியம் பாருங்க, எவன் இரும்பு பெட்டியை காப்பாற்றுகிறானோ அவன் நாத்திகன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப அற்புதமான வேத வாக்கியம் அது. எவன் இரும்பு பெட்டியை காப்பாற்றுகிறானோ அவன் தான் உண்மையிலேயே நாத்திகன்னு சொன்னார். அதாவது இறைவன் இல்லைன்னு சொன்னவன், கடவுள் இல்லைன்னு சொல்றவன் நாத்திகன் இல்லை. எவன் செல்வத்தை இருக்கிறது என்று சுயநலமா வச்சுக்கிறானோ அவன் தான் நாத்திகன்னு சொன்னார். அதனால தான் நான் சொல்றேன், எப்ப கொடுக்கிற தன்மை வருகிறதோ, எப்ப மற்றவர்களுக்காக வாழ்கிற தன்மை வருகிறதோ, எப்போது மற்றவர்களுக்காக பகிர்ந்துகிற தன்மை வருகிறதோ, அப்போதுதான் நமக்கு ஆனந்தத்தினுடைய கீற்று வெளிப்படும். ஆனந்தம் என்பதே, வாழ்க்கை என்பதே ஷேரிங்னுவாங்க. அதனால தான் கபீர்தாசர் சொல்லுவார், சகஜ சமாதின்னுவார். சகஜ சமாதின்னா நீங்க உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும், உறவுகளிடம் அன்பை காட்ட வேண்டும். எல்லோரையும் இந்த உலகத்தை செடி கொடி, எதை புல் பூண்டு தாவரம், எல்லா விலங்கினங்கள், எல்லா உயிரினங்கள் எல்லாத்தையும் ஒரு நீங்க வந்து ஒரு ஒரு இறை லயமாக, இறைமையாக நீங்க உணர்ந்தால்தான் அந்த அந்த லயப்படும் உங்களுக்கு அந்த ஆனந்தம். அப்போ ஆனந்தம் என்ன என்னன்னா, பரவலாக்காமல் பெருக்காமல் நீங்க வந்து ஆனந்தத்தை அடைய முடியாது. சுகம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு துக்கம் இருக்கும். ஆனா ஆனந்தம்ங்கிறது என்ன சொன்ன பாருங்க, அது எப்போ வரும் அப்படின்னா, மற்றவருடைய வாழ்வியலுக்கு நீங்கள் உதவ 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 என்ன ஆகணும், உங்களுக்குள்ளேயே ஒரு ஆன்மா இருக்குது, உங்களுக்குள்ளேயும் அதே ஆன்மா தான் வெளியே பறந்து கிடக்குது, விரிந்து கிடக்குது, இந்த உலகமாக இருக்கிறது, இந்த இறைமை உலகமாக. அதனால தான் நான் சொன்னேன், மலர்கள் சிரிக்கும் கொடியில், அலைகள் சிரிக்கும் கடலில், நிலவு சிரிக்கும் இரவில் நீயும் சிரித்தால் என்ன. அப்ப எல்லாம் ஏன் சிரிக்குது? சாதாரண டுவேட் பாட்டா நினைக்கிறீங்க நீங்க, அது எவ்வளவு அர்த்தம் தெரியுமா இருக்குது. இந்த உலகத்தினுடைய புஷ்பிக்கிறது எல்லாம், மலர்வது எல்லாம், பிறந்து வளர்வது எல்லாம் இறைமை தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அது ஒரு சிரிப்பு, அது ஒரு ஆனந்த நிலை. ஆனால் நம்ம என்ன பண்றோம், அதை உணராம நம்மளையே நம்ம உணரலன்றதால் தான். அதால் தான் நான் ஏன் நானுங்கிறதே காயம்னு சொன்னேன்னா, இந்த காயப்பட்டவங்களாம் தெரியும் உங்களுக்கு, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும்னுவாங்க. எங்கே காயப்பட்டுக்குதோ அதிலே திருப்பி திருப்பி அடிபடும்னுவாங்க. அது அதுக்கு அர்த்தம் உண்மையான அர்த்தம் அது கிடையாது. காயம்னு சொன்னாவே என்ன சொல்றாங்க, வழக்கமாக காயம் இல்லாத நேரத்துலலாம் உங்களுக்கு அடிபடும் போது அந்த அடி தெரியாது உங்களுக்கு. ஆனால் காயப்படும் போது, அந்த காயத்தில் படும்போது, அந்த அடிபடும் போது தான் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போது அடிபடும் போது, சாதாரணமாக காயம் படாத போது உங்களுக்கு எத்தனையோ தடவை உரசிக்கிறோம், அப்படிலாம் தெரியுது கிடையாது. அப்போ நான்கிற எண்ணம் எப்பெல்லாம் நமக்கு வருகிறதோ அப்பெல்லாம் நாம காயப்படுகிறோம். அந்த நான் என்பதே காயம். அந்த நானை உணர்ந்து நானை என்னைக்கு நம்ம விளக்குறோமோ, விளக்குறோம்னா என்ன, நானுங்கிறது இந்த உலகமா இருக்குதுன்னு நீங்க எப்போ நீங்க வந்து ஒருமையில வந்துடுறீங்களோ அப்பவே நமக்கு அந்த ஆனந்தம் கொஞ்சம் அந்த ஒரு கீற்று புலப்படுகிறது. அதனால தான் உலகத்தினுடைய எல்லா தன்மையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதர்கள் கொடுக்க நினைக்கணும், தன் அன்பை பகிர்ந்துக்க நினைக்கணும், தன் அன்பை எல்லாருக்கும் இழக்க நினைக்கணும், தன்னையே தான் இழக்க நினைக்கணும், தன்னையே நாம் தாழ்த்திக்கணும், தன்னையே மற்றவங்களுக்கு கொடுக்க நினைக்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா, அது எப்போ உங்களுக்கு வரும்னா, தன்னை எப்போ உணர்கிறானோ அப்போதுதான் இந்த உலகத்தை உணர முடிகிறது. நீங்க என்ன பண்றோம், ஒரு கடலையே நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனா கடலுடைய ஒரு துளி எடுத்து நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். உலகத்துல எல்லாத்தையும் பெருசா இருக்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை போலவே தான் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே என்ன பண்றோம், வாழ்க்கை திறவுகோள்ல நாம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. அதனால தான் திருப்பி திருப்பி உள்ள பாருங்க, உள்ள பாருங்க, உள்ள பாருங்க. நம்மளையே நாம என்னைக்கு உணர்கிற ஞானம் வருகிறதோ அதுதான் ஞானம். மற்றவங்களை பற்றி தெரியுதெல்லாம் பரிச்சயம். இது வந்து உலகத்தில் நம்ம முடியவே முடியாது. தேடு தேடுன்னு தேடி போட்டு கடைசியில் வந்து உட்காந்துருவோம். உட்கார்ந்த பிறகு தான் நமக்கு அந்த ஞானம் இருக்கிற வாய்க்கிற பிரச்சனையே நமக்கு வரும். அதை பிறகு பிறகெல்லாம் மற்றவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல பண்ணிட்டீங்கன்னா இந்த வாழ்நாள் காலத்திலேயே இதை அனுபவிச்சுக்கலான்றதுக்கு தான் இந்த வாழ்க்கை திறவுகளை சொல்லிட்டே வரேன். அதில் முக்கியமானது முகமது நபி ஐயா அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அற்புதமான வார்த்தை. ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு முகமது நபி ஐயா அவர்களை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, அவரை மாதிரி ஒரு இறை நம்பிக்கையாளர், இறை பற்றாளர், அவரும் பற்றாளர் தான், ஆனால் இறை பற்றாளர், அவரை மாதிரி யாருமே உலகத்தில் கிடையாது. அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த அறிஞர், இந்த இதுவரைக்கும் தோன்றிய உலகத்தில் மிகச்சிறந்தவர்களை நூறு நூறு பேரை வரிசைப்படுத்தினார். அதில் முதல்ல முகமது நபி ஐயாவை தான் வச்சார். ரொம்ப அற்புதமான ஒரு வடிவத்தில் சொல்றார். என்ன காரணம்னா, ஓஷோ பகவான் சொல்லுவார், அவர் என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் தோன்றிய இறை நம்பிக்கையாளர்களே முகமது நபி தான் பெரியவர்னு சொல்லுவார். அவர் தான் மிகச்சிறந்தவர்னு சொல்லுவார். அது ஒரு காரணம் சொல்லுவார் அவர். என்னன்னா, புத்தர் அவரும் இந்த உலகத்தை துறந்தார், மகாவீரர் அவரும் இந்த உலகத்தை துறந்தார். ஆனால் எப்படி துறந்தாங்க தெரியுமா? அவங்க அதுவும் அதுவும் ஒரு ஒரு முக்கியமான கூறு சொல்லுவார் அவர். இவர்களெல்லாம் செல்வத்தை துறக்கவில்லை, வாழ்க்கையினுடைய பற்றை துறந்தார்கள் சொல்லுவார். செல்வத்தை நீங்க துறந்து ஆசைப்பட்டீங்கன்னா துறக்கவே முடியாது. வாழ்க்கையினுடைய பற்றை துறக்க வேண்டும், இதான் முக்கியமானது. அதைத்தான் துறந்தாருங்க இவங்கெல்லாம். ஆனா பாருங்க, புத்தர் ஒரு நாள்ல கிளம்பிட்டார், மகாவீரர் ஒரு நாள்ல கிளம்பிட்டார். உள்ளுக்குள்ள தோணுச்சு அவருக்கு, துறந்தோன்னு எல்லாத்தையும் ஒரு நாள்ல விட்டு போயிட்டாரு. ஆனா முகமது நபி அவர்கள் ஒரு நாள்ல விடலை. காலையிலிருந்து மாலை வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே சேர்ப்பாராம். தனக்கு வர்ற எல்லா பொருட்களையும் வச்சுக்கிட்டு இரவு வர்றதுக்கு முன்னால எல்லா பொருட்களையும் தானமாக கொடுத்துருவாராம். நாளைக்குன்னு ஒன்று வச்சுக்க மாட்டாராம். ஏன்னா நாளைக்குன்னு நான் வச்சுக்கிட்டேன்னா நேற்று என்னை அல்லாஹ் வாழ வச்சாரு, இன்னைக்கு என்ன அல்லாஹ் வாழ வச்சுங்கிறாரு, நாளைக்கு அவர் வாழ வைப்பாரு, நான் உயிரோடு இருக்கணும்னு நினைச்சாருன்னா கொடுப்பாரு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ நான் ஏன் நம்பிக்கை வைக்கிறேன்? அவர் நம்பிக்கை இருக்கு இல்லாமல் அந்த இருக்கிறவன் தான் நான் நாளைக்கு சேர்த்து வைக்கணும். அப்போ நான் நாளைக்கும் வச்சுக்கணும்னு நினைச்சாவே அல்லாஹ் மீது நம்பிக்கை இழந்து விடுகிறேனே. அதனாலே அவர் என்ன பண்ணுவாராம், காலையிலிருந்து சேர்த்து மாலையில எல்லாத்தையும் தானமாக கொடுத்துட்டு இரவு வெறுங்கையோடு தான் படுப்பாராம். பாருங்க, அது சொல்றாரு, ஒரு நாள்ல ஒரே சமயத்துல ஒரு கணத்துல கொடுத்துடலாம், ஆனா ஒவ்வொரு கணமும் கொடுத்துட்டு இருந்தார் பாருங்க முகமது நபி அவர்கள், சேர்த்து சேர்த்து வச்சு. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேரெல்லாம் அவரை துறவியாக ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது, ஆனால் அவரை போல யாருமே வாழ முடியாதுன்னு சொல்லுவார். அது அற்புதமான ஒரு ஒரு பார்வை அது. ஏன்னா அவர் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை சொல்லுவார் ஓஷோ. அதாவது அவருடைய இறுதி நாள், அந்த இறுதி நாளில் வந்து என்ன பண்ணுறாங்க, வைத்தியர்கள் எல்லாம் வராங்க, பார்த்து சொல்கிறாங்க, இருக்கு இன்னைக்கு இரவே தாங்க மாட்டார் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மனைவி வருத்தப்படுறாங்க. ஆனால் நினைக்கிறாங்க, ஒருவேளை இரவே தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, இவர்கிட்ட வந்து பணம் இருந்தால் வந்து ஒத்துக்க மாட்டார். அதனால என்ன பண்ணுறாரு, ஐயாவுக்கு கணவனுக்கு முகமது நபி ஐயாவுக்கு தெரியாமலே என்ன பண்ணுறாங்க, ஒரு அஞ்சு தினாரை ஒழுக்கி ஒழிச்சு வச்சிடறாங்க. யாராவது வைத்தியத்துக்கு வாங்க வாங்க வந்தால் என்ன பண்ணுறது, மருந்து வாங்க வந்தால் என்ன பண்ணுறது, ஒரு மூலிகை வாங்க வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு தினார் ஒழிச்சு வச்சிடுறாங்க. பார்க்குறாரு முகமது நபி படுக்கிறாரு, புரண்டு புரண்டு படுக்கிறாரு, ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது அவருக்குள்ள. அப்படியே திரும்பி பார்க்குறாரு, பார்த்தா மனைவி கவனிக்கிறாரு, கவனிச்சு அருகில் கூப்பிட்டாரு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு உணர்வு ஒரு மாற்றமாக இருக்குது, நீ ஏதாவது தினார் வச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா ஷாக் ஆகுறாங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்கன்ற மாதிரி போகும்போது இதுவார் திருப்பி பதிலே கேட்கலையா நபி அவர்கள் சொல்லுவார். அந்த அற்புதமான வாழ்க்கை அது. திருப்பி பதிலே கேட்கலையா, முதல்ல உன் கையில் இருக்கிற அந்த பணத்தை கொண்டு போய் வெளியே கொடுத்துட்டு வா, ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் நான் என்னை வந்து கடைசி காலத்தில் அல்ல அல்ல என்கிட்ட என்னடா முகமது நபி கடைசியில் நீ நாத்தி நான் மாட்டேன்னு சொன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன், எனக்கு அங்கே இருக்க வேண்டாம், முதல்ல கொடுத்துட்டு வா. என்னங்க இது எப்படிங்க உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாரு அவர். யார் அந்த அம்மா கேட்குறாங்க, அஞ்சு தினார் வச்சிருந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை, உன்னுடைய கள்ள உன்னுடைய கண்களில் ஒரு கள்ளத்தனம் இருந்தது, உன்னுடைய பாவனையில் ஒரு இயல்புத்தனம் இல்லை, அது மட்டும் இல்லை எனக்கே ஒரு ஒரு உறுத்தல் இருந்து இருந்தது, கடைசி வரைக்கும் துறவை நான் வாழ்ந்து வாழ்ந்தவன் நான், அந்த துறவை கூட கடைசியில் இந்த துறவு நான் முடிக்காமலே போகிறேன், ஏதோ த ஒரு தப்பான துறவாக இருக்குது என்ற மாதிரி எனக்கு ஒரு உறுத்துச்சு, அதனால தான் நான் உள்ளே கூப்பிட்டேன், உன்னை கூப்பிட்டேன், நீ போய் முதல்ல கொடுத்துட்டு வா, அப்போ தான் எனக்கு அது ஒரு ச சமநிலை எனக்கு வரும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் இரு நடுரவில் எப்படிங்க நான் போய் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதை அவர் சொன்னாராம், நபிகள் கேளுங்கதை, அவர் சொல்கிறாராம், எந்த அல்லாஹ் என் மனதுக்குள்ளே அதை வச்சுக்க கூடாது கொடுத்துட்டு வான்னு சொல்கிறாரோ அவரே ஒருத்தர் அனுப்பி வைப்பார், நீ போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்புகிறாங்க. அந்த அம்மா வெளியே வராங்க, நல்லா கவனிங்க, அதுக்கு பின்னால் வரல, இவர் போகும்போதே ஒருத்தர் நின்று நின்று இருக்கிறாரு அந்த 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 யாசகத்தை வாங்குறதுக்கு. இந்த அம்மா அப்படியே கொடுத்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் கொடுத்துட்டேன்னு சொன்ன உடனே அஞ்சு அஞ்சு தினார் கொடுத்துட்றாங்க. அது சொல்கிறாங்க அந்த அம்மா, எங்க ஒருத்தர் இருந்தாங்க பார்த்தி பைத்தியக்காரி, இந்த நள்ளிரவு நேரத்துலையும் அல்லாஹ் வந்து ஒருத்தனை அனுப்பிச்சு நம்ம கொடுக்கறத வாங்கி போ சொன்னானே, அதே அல்லாஹ் நமக்கு வேணும்னா நாளைக்கு ஏன் கொடுக்க மாட்டான், ஒருத்தன் அனுப்ப மாட்டான். அது மட்டும் இல்லை, அதே அல்லாஹ் தான் வாங்கி போனான், அதே அல்லாஹ் தான் கொடுக்க வச்சான். அதனால் நாம் எந்த நேரத்திலையும் அந்த அல்லாஹ்கிட்ட நம்ம வந்து அந்த சமநிலையே பாதுகாக்கணும்னு சொல்லி அவர் சொல்லும்போது அப்படியே அந்த அம்மா சொன்ன உடனே கண்களை மூடி போர்வை போர்த்தினாரு. அப்படியே உயிர் பிரிந்து விட்டதுன்னு அந்த பதிவு எழு எழுதப்பட்டிருக்கிற சட்டத்தில்.
இது பாருங்க, அப்ப சொல்றாங்க எல்லாரும், அந்த ஐந்து தினாரை கொடுப்பதற்காகத்தான், அதை கூட வச்சுக்க கூடாதுன்றதுக்காகத்தான் முகமது நபி அவர்கள் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்ல அவங்க மனைவியையும் தன் வழியில் கொண்டு வருவதற்காகவே அந்த அந்த மாதிரி ஒரு பாவனை அவர் வைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுதான் உண்மையான இறைப்பற்று. அதனால தான் துறவுல சொல்லுவார் ஐயா, இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்துன்றார். நோன்புன்னா என்ன தெரியுமா? நமக்கு என்னத்துக்கு நோன்பு தெரியுமா? கொடுக்கறதுக்காகவே. அதாவது உடைமை இருக்கக்கூடாது நம்ம கிட்ட. செல்வத்தை செல்வத்து மேல ஆசை இருக்கிற வரைக்கும் நீங்க துறக்க முடியாது. வாழ்க்கையை துறக்க நினைக்கணும். எப்படி துறக்கணும்? இப்ப நினைச்ச பாருங்க, பின்னால் கொடுத்து கொடுத்து உதவணும்னு நினைக்கிறோம் பாருங்க, கொடுத்து கொடுத்து எல்லாரும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க. இந்த கொடுக்கிற தன்மையில தான் அந்த வாழ்க்கையே புலப்படும். அதைத்தான் திரு mgr செஞ்சார். அதனால தான் நான் அடிக்கடி சொல்றதை, mgr ஏன் கொண்டு வந்தேன்னா அந்த கொடைத்தன்மை மட்டும் இல்லை, அந்த கொடுக்கிற தன்மை. நான் போன பதிவோடு சொல்லியிருந்தேன் வி எஸ் ராகவன் ஐயா பத்தி உங்களுக்கு தெரியும். ஒரு சாதாரண துணை நடிகர் கூட அவர் வந்து எவ்வளோ வந்து மற்றவங்களெல்லாம் பரிகசிக்கிற போது, மற்றவங்களெல்லாம் அவரை வந்து கேவலப்படுத்தும் போது, அவமானப்படுத்தி சிரிக்கிற போது, சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் எப்படி வந்து உயர்வாக வச்சாருன்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை நான் சொல்லியிருக்கேன். இது பாருங்க, அவரே சொல்லியிருக்கார். பொதுவாகவே mgr என்ன பண்ணுவாராம், அவருடைய வாழ்வியல்ல அவர் கூட நடிக்கிறவங்களில் கலையாகட்டும் எது இருந்தாலும் சரிதான், அவர் தான் நிர்ணயிப்பாராம் எல்லாருக்கும் சம்பளம். அந்த மாதிரி மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் ஒரு படம், அதான் கடைசி படம் mgr உங்களுக்கு தெரியும். அந்த படத்தில் இவர் நடிக்கிறாரு வி எஸ் ராகவன். அதே போலவே அவருக்கு ஒப்பந்தப்படி சொல்லப்பட்ட சம்பளம் ச சம்பளம் கொடுத்தாச்சு. இவ்வளோதான் சம்பளம்னு முடிவாயிடுச்சு. ஆனால் அந்த சம்பளம் கொடுக்கறது முன்னால் அந்த படத்துக்கு வந்து mgr தான் டைரக்டர். முதல்ல பிஆர் பந்துலு இருந்தார். எம் அப்புறமா என்ன பண்ணார், mgr டைரக்ட் போட்டுக்கிட்டு பா நீலகண்டன் சார் வந்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தார். அப்போ அந்த பா நீலகண்டன் சார் என்ன பண்ணாரா, ராகவன் சார் எனக்கு நல்ல பழக்கம், என்னையா கொஞ்சம் சம்பளம் குறைச்சக்கூடாதையா, நீ கொஞ்சம் குறைச்சக்கூடாதையான்னு சொல்லிட்டே இருந்தாராம். அது ஒரு முறை ரெண்டு முறை கொடுத்தா பர சொன்னால் பரவாயில்ல, ப பல முறை சொல்லிட்டார் அவர். சொன்ன உடனே எனக்கு இது என்னடா பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப சங்க தர்ம சங்கடமாக போச்சு. நான் உடனே என் நண்பருடைய வா வாலி, அவர் நண்பர் தான், இது மாதிரி பா நீலகண்டன் சொன்னார் டைரக்டரு, நான் என்ன பண்ணுறதுன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், இந்த வாலி நீ mgr உடைய சொன்ன சம்பளத்தை தான் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க, அவங்க சொ சொல்லியிருக்கிறாங்க, அதை வந்து திருப்பி சொன்னால் நான் என்ன பண்ணுறது, அப்போ நீ என்ன சொல்லி சொல்லு. அவங்க மறுபடியும் கேட்குற போது, இதை பாருங்க, இது mgr ஃபிக்ஸ் பண்ண சம்பளம், அந்த சம்பளத்தை நான் வந்து குறைச்சி வாங்கிட்டேன்னா mgr ஃபீல் பண்ண மாட்டாரா, அதுக்கு தாங்க நான் பயப்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, இதை சொன்னாலே போதும் அப்படின்னாராம் வாலி சார். உடனே பாருங்க, அதே மாதிரி பாண்டியில சார் கேட்டாராம். கேட்ட உடனே என்னையா யோசியான்னு கேட்ட உடனே, இல்லைங்க mgr ஃபிக்ஸ் பண்ண சம்பளம் அதுதான் வாங்கி சொன்னார், நீங்கள் அதை போய் குறைக்க சொன்னீங்கன்னா குறைச்சி வாங்கிட்டு அவர் ஃபீல் பண்ண மாட்டாரா, அதுக்கு தாங்க நான் பயப்படுறேன்னாராம் பாருங்க. சொல்லி முடிக்க கூட இல்லையா. உடனே என்ன பண்ணாரா, தயாரிப்பு நிர்வாகி கூப்பிட்டு, ஏ இவர் சம்பளத்தை கொடுத்துறியா கொடுத்துறியா குறைக்காம கொடுத்துறியா முதல்ல சம்பளத்தை அப்படின்னா பா நீலகண்டன். அவர் சொல்றார் வி எஸ் ராகவன் ஐயா, பாருங்க, மற்றவங்களுடைய வாழ்வியல்ல அவர் பேரை சொல்லி அவர் சொன்னதை அவர் சொன்னாரு சொன்னா கூட அவ்வளோ பயப்பட்டு உடனே ஒரு பணம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, நடிகராகட்டும், நடிகையாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், எல்லாருக்கும் பணம் போயிடுச்சா, அவங்க சொன்ன பணம் போயிடுச்சான்னு கடைசி வரைக்கும் கேட்டுகிட்டே இருப்பாராம் mgr. யாருக்காவது ஒரு இழுபறியாக இருந்து இல்லை கொடுக்க மறுக்கிறாங்க, இல்லை கொடுக்க தயக்கப்படுறாங்கன்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவாரா, கிளைமேக்ஸ் நடிக்க மாட்டாரா mgr. அதுதான் எம்ஜிஆரா சொல்கிறார். mgr தன்னை பங்கிட்டு கொண்டே இருந்தார், பகிர்ந்து கொண்டே இருந்தார். தன்னுடைய புகழை, பெருமையை, செல்வாக்கை, செல்வத்தை, தன்னுடைய நல்லெண்ணத்தை எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டே இருந்தார். அந்த பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள தான் அவருக்கு ஆனந்தமாக இருந்தார். அவருடைய முகத்தில் பாருங்க, என்ன தேஜஸ், என்ன ஒளி. நம்ம சொல்லியிருக்க பல தடவை சொல்லியிருக்கிறோம். எல்லோரும் சொல்றது என்ன காரணம்னா, உங்களுடைய ஒவ்வொரு நல்ல செயல்களும் உங்களுடைய முகத்தில் தேஜஸை கொண்டு வரும், ஒளியை கொண்டு வரும். முத்தாய்ப்பா ஒரு ஒரு விஷயம் சொன்னார் அவர். ஒரு தடவை என்ன பண்றாராம், வேற ஒரு படத்துக்கு பூஜை, அப்போ சிஎம் ஆயிட்டாராம் mgr. அந்த பூஜைக்கு வந்திருந்தாரா, அந்த படத்தில் நடிக்கிறாராம் வி எஸ் ராகவன் ஐயா அவர்கள். பட பூஜைக்கு வந்தார் பாருங்க சிஎம். வந்த உடனே திரும்பி காரில் ஏறும்போது கவனிக்கிறாராம். கவனிச்சா தூரத்தில் திரு வி எஸ் ராகவன் ஐயா நிற்கிறாராம். உடனே பாருங்க, இது கவனிக்கிறாராம் வி எஸ் ராகவன். காரில் ஏற்றாராம் mgr. mgr ஏறின உடனே கார் நிற்குதான். உடனே அவருடைய உதவியாளர் வந்து வி எஸ் ராகவன் ஐயா கிட்ட வந்து உங்களை சின்னவர் கூப்பிட்றாரு, சிஎம் கூப்பிட்றாருன்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே என்னடா இது கூப்பிட்றாருன்னு வேகமாக ஓடி போய் காருக்குள்ளே போனாராம், உட்கார வச்சாராம். mgr கேட்டாராம், நான் சிஎம் ஆகிட்டேன், உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன உதவினாலும் என்னோடய வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, புரியுதா? என்ன உதவினாலும் என் வீட்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, நான் செய்ய காத்துங்கிறேன் அப்படின்னாராம். நெகிழ்ந்துட்டாராம். சொல்கிறாரு, நான் அப்படியே நெகிழ்ந்துட்டேன், என்னை வந்து அப்படியே கூப்பிட்டு வெளியே கூட பேசியிருக்கலாம். அது பாருங்கள், வெளியே கேட்டால் கூட நாலு பேர் பாப்பான்றதுக்காக அதை வந்து அவர் அழகாக சொன்னார் என்கிட்ட. வெளியே கூப்பிட்டு பேசுனா எல்லாரும் கவனிப்பாங்க, என்ன என்ன பேசினாரோ எதாவது எல்லாரும் ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு பேசும்போது அவருக்கு எனக்கு உதவி தான் கேட்குறாரு. அந்த உதவியை கூட எப்படி கேட்குறாரு பாருங்க. உள்ளே உட்கார வச்சு அமைதியாக, நான் இப்போ சிஎம் ஆயிட்டேன், உங்களுக்கு என்ன உதவினாலும் எனக்கு இப்போ கூட சொல்ல வரல, சொல்கிறாராம், என்னுடைய வீட்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் காத்திருக்கிறேன் அப்படின்னாராம். நான் நெகிழ்ந்து போயிட்டேன் எம்ஜிஆருடைய அந்த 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 பாவனையும் அந்த கேட்ட விதத்தையும் பார்த்துட்டு. இல்லை கண்டிப்பாக நான் கேட்குறேன், கண்டிப்பாக நான் உங்ககிட்ட நான் அந்த உதவி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அந்த நெகிழ் நெகிழ்ச்சியோடவே கீழே வெளியே இறங்கினாராம். போயிட்டாராம், கார் போயிடுச்சான். போன உடனே அங்கே இருந்தவங்களாம் கேட்டாங்களாம், சின்னவன் என்ன கேட்டார், சின்னவன் என்ன சொன்னார், என்ன சொன்னாருன்னு கேட்டாங்களாம். ஆ சிஎம்மு சார் சிஎம் என்ன கேட்டார், என்ன கேட்டான்னு கேட்டாங்களா. சொன்னாராம், சிஎம் என்னை வந்து மந்திரியாக்கணும்னு சொன்னார், நான் தான் யோசனை பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி வெறுப்பு ஏற்றின அவங்களெல்லாம் சொல்லி சிரிச்சுட்டே சொன்னார். ஏன்னா அதை அவர் சொன்னதை சொல்கிறது, இவர் சொல்கிறதுக்கும் உதவி செய்கிறேன்னு சொல்கிறதுக்கும் இவருக்கு யோசனையாக இருக்குது. அந்த பதில் பாருங்க, நான் சாதாரணமாக சொல்லிட்டாரு, நான் அப்புறம் யோசனை பண்ணேன் ஏன் அவர் இப்படி சொன்னாருன்னு சொன்னால், அந்த பதிவு கூட அந்த பகிர்தல கூட இவர் சொல்கிறதுக்கு வெக்கப்படுறாரு, அந்த உதவின்னு சொல்ற கூட வெக்கப்படுறாரு. ஏன்னா பின்னால் சொல்ல போகிறான், அடுத்த பதிவு சொல்ல போகிறான் அவரை பற்றி. அவருடைய உயர்ந்த குணம் பாருங்க, வி எஸ் ராகவன் குணம். அதாவது அவர் பழைய நாடக நடிகர் மட்டும் இல்லை, திக்கு தெரியாத காட்டில் கூட ஒரு கதாசிரியர். ரொம்ப அற்புதமான, அவர் பேசினார்னா தேங்காய் உடைக்கிற மாதிரி இருக்கும் வசனம் பேசினார்னா அற்புதமாக நடிப்பார், அது நாடகத்தன்மை இருக்கும். ஆனாலும் பாருங்க, அவர் ஒரு அற்புதமான சுய கௌரவமாக இருக்கிற ஒரு குணச்சித்திர நடிகர். அப்பதான் சொன்னார், எம்ஜிஆருங்கிறவர் அவர் யார் யாரா பார்க்குறாரோ, யார் யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதுன்னு அவருக்கு தெரியும். அந்த உதவியை கூட நான் எப்படி வாங்க நினச்சேன் பாருங்கள். அந்த உதவியை நான் வாங்குறதாலேயும் அந்த வாங்க போகிறதாலேயும் ஏற்பட்ட பிரச்சனைகளை நான் வந்து சொன்னேன்னு சொல்லி சொல்லி சொன்னார். அதை அடுத்த பதில் வச்சுக்கலாம். ஆனால் பாருங்க, தான் mgr எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டார். செல்வம், செல்வாக்கு, புகழ், பெருமை, தன்னுடைய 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 செல்வம், தன்னுடைய பணம், தன்னுடைய புகழ் எல்லாத்தையும் எதையுமே மிச்சம் வச்சுக்கல. இதுதான் ஆனந்தம். கொடுக்கிற போது கொடுக்கிறவ வாங்குறவங்களை விட அந்த கொடுக்கிறவங்களுக்கு ஏற்படுற ஆனந்தம் இருக்கிறதே, நான் சொல்லுவேன் பாருங்க அடிக்கடி, you have stout heart by helping others. அதாவது உனக்கு வந்து ஒரு உறுதியான உள்ளம் வேணும்னா, உறுதியான உள்ளம்னா எப்படி? ரொம்ப கடுமையான உள்ளம் இல்லை, பரந்த உள்ளமா இருக்கும். அது வந்து அதனால தான் தன்னை மறக்க நிலை எங்கே வரும் அப்படின்னா, நீங்கள் மது அருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மறக்கிற நிலைமை இருக்கும், கொஞ்ச நேரம் தான் அது இருக்கும். அது செயற்கையான ஒரு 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 உறக்க நிலை. உறக்கம் பாருங்க, ரொம்ப புல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். நீங்கள் பாருங்க, நல்லா கவனிங்க. அதை போலவே நீங்கள் உதவ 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 என்ன ஆகுது? மனம் விரிகிறது, நான் மறைகிறது. எம்ஜிஆருடைய ஆனந்தத்துக்கு காரணமே, அவருடைய ஒளிச்ச வெளிச்சத்துக்கு காரணமே மேக்கப்புன்னு சொல்லிட்டு காரணம் அது கிடையாதுங்க. அவருடைய நற்செயல்கள், நற்குணங்கள், நல் ஒழுக்கங்கள். ஏன்னா எம்ஜிஆருடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண ஒன்றே ஒன்று தான் தோணுது. தன்னை இழந்தவர், தன்னை கொடுத்தவர், தன்னை மற்றவங்களுக்காகவே வாழ நினைச்சவர், மற்றவங்களுக்காக கொடுத்தவர், மற்றவங்களுடைய நன்மையே நினைச்சவர். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் ஆனந்தம் அவரிடம் என்றும் இருந்தது. இன்னைக்கு கூட ஒரு ஆனந்தமாக அவரை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை திறவுகளுடைய அற்புதமான அடிப்படையான ஆதாரமான முக்கியத்துவம். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.